கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்கள், நான் ஏன் மலையிலே வந்து ஏன் ஆண்டவர் நம்மை கூப்பிடுகிறான்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதான் நாம் செய்ய வேண்டிய காரியத்தை நமக்கு சொல்வதற்காக, அதான் நான் செய்ய வேண்டிய ஊழியம் என்ன, என்னுடைய காரியம் என்னன்னு சொல்லி சொல்வதற்காகத்தான் கர்த்தர் வந்து நம்மை கூப்பிடுகிறார், மலைக்கு கூப்பிடுறாருன்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள். அப்போ முக்கியம் வந்து நாம் முதலாவது பாருங்கள், மோசே அவர் என்ன சொல்லுகிறார், மூன்று காரியத்தை சொல்லுகிறார். நான் உம்மை அறிய வேண்டும் என்கிறார், நான் உம்முடைய கண்கள் எனக்கு கிருபை கிடைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார், உம்முடைய வழி எனக்கு அறிவியும் என்று சொல்ல. அப்போ பார்க்கண்டா அந்த மோசேயின் ஜெபத்திலே சுயத்தை நாங்கள் பார்க்க முடியலை. இன்றைக்கு நாம் ஜெபம் பண்ணுகிறோம், நாம் சுயமாக ஜெபம் பண்ண நம்முடைய விருப்பத்தை சொல்லி நம்முடைய ஐடியாக்களை சொல்லி ஆண்டவர் இதை செய்யும் அப்படி செய்யும் அப்படி செய்யும்னு சொல்லி நம்முடைய சுயத்தினாலே நான் ஜெபம் பண்ணுகிறோம். ஆனால் மோசேயை பார்த்தீங்கன்னா ஆண்டவரே நான் உம்மை அறிய வேணும் என்று விரும்புகிறார். அதான் நாங்கள் பார்க்கிறோம். மாம்சத்த இரத்தத்தோடு நாம் தேவனை அறிய முடியாது என்று நாங்கள் பார்க்கிறோம். அதான் இந்த காரியத்தை நாம் கற்றுக்கொண்டோம். பாருங்க, இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். ஸோ தெரிஞ்ச வசனம் தான் உங்களுக்கு இது. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிறது நாங்கள் பார்க்கிறோம். ஒரு பரிதாபமான நிலைமை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு இப்போ எவ்வளோ ஊழியத்தை நாம் செய்கிறோம், எவ்வளோ ஜெபங்களை நாம் செய்கிறோம், எல்லாம் நாம் செய்கிறோம். அந்த நாள் வரும்போது கர்த்தருக்கு முன்பாக நிற்கும் போது ஒரு சம்பவத்தை இங்கே நாங்கள் என்ன பார்க்கிறோம் என்றால், அவர்கள் சொல்கிறார் கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்லி போட்டு, ஆனால் உம்மது நாமத்தினாலே பாருங்க தீர்க்கதரிசனம் உரைத்தோம், பாருங்க ஊழியம் நடக்கிறது, அந்த மாதிரி உலகத்தில் அந்த மாதிரி ஊழியம் நடக்கிறது, தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசில் துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா. பாருங்க, வல்லமையான ஊழியங்கள் நடக்கிறது. ஆனால் இங்கே நாங்கள் என்ன பார்க்கிறோம், ஒரு பரிதாபமான நிலைமை என்னென்றால், அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை என்று சொல்லுகிறார். பாருங்க, உங்களை அறியவில்லை, ஆனால் அற்புதமெல்லாம் நடந்தது தான். அந்த மாதிரி காரியங்கள் உலகத்தில் செய்தார்கள். ஆனால் கர்த்தருக்கு முன்பாக நிற்கும் போது ஆண்டவர் அவர்களை பார்த்து, உங்களை நான் உங்களுக்கு தெரியாதப்பா, உங்களை எனக்கு தெரியாது என்று சொல்லி அங்கே இயேசு சொல்லுகிறார். என்ன பரிதாபம் என்று பாருங்க. அது என்னன்னு சொன்னால், அவங்க ஊழியம் செய்தாங்கத்தான், ஆனால் தேவன் சொல்லி அவர்கள் ஊழியம் செய்யவில்லை, தேவனுடைய சித்தத்தின்படி அவர்கள் அதை செய்யவில்லை. அப்ப சில பேர் தங்களுடைய பெயருக்காக தங்களுடைய புகழுக்காக அவர்கள் செய்திருக்கலாம், ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி தான் நாம் ஊழியம் செய்ய வேண்டும். அத்த எஜமானின் அறுப்பை நாம் அறுக்க வேண்டும்.
இங்கே தான் பார்க்கிறோம். அப்ப ஆண்டவர் என்ன அக்கிரம செய்யக்காரரே என்னை விட்டு அகன்று போகல் என்று அவர்களுக்கு சொல்வேன். யாருக்கு? ஊழியம் செய்வர்களை பார்த்து. அதான் இங்கு முக்கியம். அப்ப நாம பிதாவின் சித்தத்தின்படி நாம் ஊழியம் செய்ய வேண்டும். அதுதான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த அவருக்கு முன்பாக நிற்கும் போது நம்மை பார்த்து அக்கிரமக்காரன்னு சொல்லக்கூடாது. அதுக்கு பதில் நம்மை பார்த்து உண்மை உத்தமான ஊழியக்காரன்னு சொல்ல வேண்டும். அப்ப ஒரு வசனத்தை வாசிக்கிற ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை என்னோடு எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்லி இங்கே நாங்கள் வாசிக்கிறோம். பாருங்க, அப்ப இது என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய மனம் புதிதாக வேண்டும். அப்ப இதன் பலன் என்னென்றால் என்னுடைய வாழ்க்கையில ஒரு மறுரூபம் உண்டாகும், ஒரு மாற்றம் உண்டாகும். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இன்றைக்கு நாம் ஊழியம் செய்வதை விட கர்த்தருடைய சித்தத்தின்படி நாம் ஊழியம் செய்ய வேண்டும். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் ஊழியம் செய்தால் காணும் என்று ஏதோ ஒரு ஊழியத்தை நாம் செய்து போகிறோம். அதால நமக்கு எந்த பலனும் வராது. அவருக்கு முன்னம் நிற்கும் போது அக்கிரமக்காரர் என்று தான் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்வார். ஆனா நாம் ஊழியம் செய்தோம் என்று நாம் நினைச்சு கொண்டிருக்கோம். ஊழியம் செய்கிறேன், நான் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறேன், கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறேன்னு சொல்லி. ஆனா அவருக்கு முன்பாக நிற்கும் போது அவர் நம்மை பார்த்து அக்கிரமக்காரன்னு சொல்லுவார். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவருடைய சித்தத்தின்படி நாம் ஊழியம் செய்ய வேண்டும். அதான் மிக மிக முக்கியம். நம்முடைய வாழ்க்கையிலே ஊழியம் செய்வதை விட அவருடைய சித்தத்தின்படி நாம் ஊழியம் செய்ய வேண்டும். அதான் இங்கே 12:2 நாங்கள் வாசிக்கிறோம். பாருங்க, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல், அது கவனமா இருக்க வேண்டும். இந்த கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற நாங்கள் இந்த உலகத்துக்கு நான் ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது. உலகத்தாரை போல நாம் இருக்கக்கூடாது. அதை கேட்ட வேஷத்தை நாங்கள் தரிக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று நான் பகுத்தறிய வேண்டும். அந்த அறிவு எனக்கு வர வேண்டும். அவருடைய நன்மை என்னன்னு சொல்லி எனக்கு தெரிய வேண்டும். பாருங்க, அவருடைய நன்மை, அது அவருடைய பிரியம் என்ன, அவருடைய நன்மை என்ன, அவருடைய பிரியம் என்ன, மற்ற அவருடைய பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று நான் பகுத்தறிய வேண்டும். அப்ப அந்த பகுத்தறிவு எனக்கு வரும்போது தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய மனது புதிதாகிறதுனாலே என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும். இந்த அவருடைய சித்தத்தின்படி நான் ஊழியம் செய்யும் போது ஒவ்வொரு காரியங்கள் கர்த்தர் எனக்கு சொல்லிக்கொண்டே இருப்பார். ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் சொல்வார் என்ற ஊழியத்திலே அவர் சொல்லும் போது என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை மறுரூபமாகிறது. பாருங்க, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே அதனுடைய பலன் என்ன? மறுரூபமாகுவேன். அப்ப என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும். அப்ப இப்படியான ஊழியத்தை தான் நாம் செய்ய வேண்டும். அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இதற்காகத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் மலைக்கு நாம் ஏறி போக வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மறுரூபம் வர வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும். அவர் சொல்லுகிறபடி நான் ஊழியம் செய்ய வேண்டும். அவருடைய சித்தம் என்னதை நான் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நன்மை என்னென்று எனக்கு தெரிய வேண்டும். அவருக்கு பிரியம் என்னென்று எனக்கு தெரிய வேண்டும். அப்போ உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சு கொண்டு பாருங்க, நான் வாழ்க்கை வாழ்ந்தால் சும்மா ஒரு ஊழியத்தை நான் செய்து கொண்டு உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சு கொண்டு இருந்தேன் என்றால் அவருக்கு முன்பாக நான் நிற்க வேண்டிய ஒரு நாள் வரும். அப்ப கர்த்தர் நம்மை பார்த்து எப்படி கூப்பிட போகிறார்?
உத்தம ஊழியக்காரனே சொல்ல போகிறாரா, அல்லது அக்கிரமக்காரனே என்னை விட்டு அகண்டு போன்னு சொல்ல போகிறாரா? அப்ப நான் இந்த பூமியிலே நான் செய்கிற கிரியை வைத்து தான் கர்த்தர் நம்ம என்னை பார்த்து சொல்லுவார். அப்ப அதனால தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய மனது புதிதாக வேண்டும், நான் மறுரூபமாக வேண்டும். அப்ப பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டபடி தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று நான் பகுத்தறிய வேண்டும். தான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த காரியத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ ரெண்டாவது நாங்கள் பார்ப்போம், ஏன் ஆண்டவர் மலைக்கு கூப்பிட ரெண்டாவது காரியம். ஸோ முதலாக நாங்கள் பார்த்தோம்னா நாம் செய்ய வேண்டிய காரியத்தை நமக்கு சொல்வதற்காக அவர் மலைக்கு கூப்பிடுகிறார் என்று நாம் முதல் காரியத்தை பார்ப்போம். ரெண்டாவது பார்ப்போம். ரெண்டாவது காரியம் வந்து 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். அப்ப ரெண்டாவது காரியம் எதற்காக ஆண்டவர் மலைக்கு கூப்பிடுகிறார் என்றால், கர்த்தராகிய கிறிஸ்துவின் சாயலாகத்தானே நான் மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுவதற்கு, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருவதற்காக, அதற்காகத்தான் ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால் மலைக்கு கூப்பிடுகிறார். பாருங்க, அத்தை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு. அப்ப கண்ணாடியிலே நான் பார்க்கும்போது பாருங்க, என்னோட ரூபம் தான் கண்ணாடியிலே தெரியும். ஆனா நான் கர்த்தருடைய மகிமை என்ன மூடும் போது, அப்ப நான் கண்ணாடியிலே பார்க்கும்போது பாருங்க என்ன சொல்லப்படுறது, கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு. அப்ப என்னுடைய சாயலை அங்க பார்க்க முடியல, கர்த்தருடைய மகிமையை நான் பார்க்கக்கூடிய விதமாக இருக்கிறது. அந்த கர்த்தருடைய மகிமை எப்படி இருக்காம், திறந்த முகமாய் பார்க்கக்கூடிய விதமாக இருக்கிறது. அப்ப அந்த நிலைமைக்கு நாம் வர வேண்டும். அப்ப ஆவியா இருக்கிற கர்த்தராலே அந்த சாயலாக, இது அந்த மகிமையினாலே அந்த சாயலாகத்தான் என்ன நடக்குதாம், நான் மகிமை மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறேன். அப்ப கிறிஸ்துவை பின்பற்ற என்னுடைய வாழ்க்கையிலே மறுரூபம் மிக முக்கியம். அப்ப இதுல இருந்த ப்ரொசஸ் நடந்து கொண்டிருக்க வேண்டும். அப்பதான் பாருங்க, அந்த எக்கால தொனி தொனிக்கும் போது பாருங்க, அவருடைய சத்தம் கேட்கும் போது நான் இமையும் பொழுதிலே நான் மறுரூபம் அடைய முடியும். அப்ப இந்த ப்ரொசஸ் வந்து இப்பயே அதை நடந்து கொண்டிருக்க வேண்டும். அப்ப அதான் அதுக்காகத்தான் மலையை நான் ஏறி போக வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மறுரூபம் வர வேண்டும். அப்ப என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர வேண்டும். அப்ப அதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா நான் மலையிலே நான் காத்திருக்க வேண்டும். அப்ப இந்த மறுரூபம் எப்படி இருக்கும் என்றால், கிறிஸ்துவின் சாயல் வந்து எனக்குள் உண்டாகும். அப்ப குமாரனுடைய சாயல் எனக்குள் கடந்து வரும். ஆதாமின் சாயல் என்னை விட்டு கலைந்து போய்விட்டுரும். அப்ப இன்றைக்கெல்லாம் பாரு, இப்ப நான் பார்க்கும்போது ஆதாமின் சாயல் நமக்குள் இருக்கிறது. அப்ப அந்த ஆதாமின் சாயல் என்னை விட்டு கடந்து போய் கிறிஸ்துவின் சாயல் எனக்குள் வரும். அப்பதான் நான் பரலோகம் போவதற்கு கிறிஸ்துவின் சாயல் எனக்குள் இருப்பது முக்கியம். அதான் முக்கியம் இந்த காரியம். ஸோ அப்போ கிறிஸ்துவின் சாயல் எனக்கு வருவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஸோ அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஸோ முதலாவது நாங்கள் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அதில் சொல்லப்பட்டிருக்கின்ற 2 கொரிந்தியர் 3:18 நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ முதலாவது வந்து கிறிஸ்துவின் சாயல் எனக்கு வருவதற்கு நான் செய்ய வேண்டியது என்னென்றால், முதலாவது திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண வேண்டும். அப்போ கண்ணாடியிலே பார்க்கும்போது பார்த்தே, அதை ஏற்கனவே நான் சொன்னேன், வந்து என்னுடைய முகம் வந்து கண்ணாடியிலே வந்து காணப்படக்கூடாது. அப்போ கண்ணாடியிலே பார்த்தால் கர்த்தருடைய சாயல் எனக்குள் காணப்பட வேண்டும். அதான் பார்த்தீங்கன்னா அந்த காரியம் சொல்லப்படுகிறது. அப்போ இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, திறந்த முகமாயின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன திறந்த முகம்? ஸோ அது அந்த காரியத்தை உங்களை நான் காட்ட வரும். பாருங்க, மோசே வந்து மலை மேல் காத்திருந்த போது அவருடைய முகம் வந்து பிரகாசித்தது. அப்போ பாருங்க, அந்த பிரகாசம் பார்த்தீங்கன்னா ஜனங்களாலே பார்க்க முடியலை. அதனால் அவர் என்ன செய்தார்ன்றா, தன்னுடைய முகத்திலே முக்காட்டு போட்டு கொண்டார். அந்த முக்காடு போட்டு கொண்டார். ஆனால் பார்த்தீங்கன்னா 2 கொரிந்தியர் 3:13 நாங்கள் வாசிக்கும் போது அதை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். மேலும் ஒளிந்து போவதின் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பாராதபடிக்கு மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டு கொண்டது போல நாங்கள் போடுகிறது இல்லை. பாருங்க, வடிவா கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, ஒளிந்து போவதின் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பாராதபடிக்கு மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டு கொண்டது போல நாங்கள் போடுவதில்லை. அப்ப மோசே முக்காடு போட்டார்தான் அது ஒளிந்து போவதின் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பாராதபடிக்கு. பாருங்க, அப்ப அந்த பாருங்க அந்த மகிமை வந்து ஒரு கொஞ்ச காலம்தான் அந்த பிரகாசம் மோசேயில இருந்தது. அப்ப பாருங்க, அப்ப ஏன் மோசே தன்னோட முகத்தை முக்காடு போட்டார் என்றால் அந்த மகிமை வந்து ஒளிந்து போய்விட்டுரும் அந்த மகிமை. ஆனா 2 கொரிந்தியர் 3:8 நாங்கள் பார்க்கும்போது பாருங்க, ஒளிந்து போகிற மகிமையுடைய அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமை உள்ளதா இருந்தால் ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளவு அதிக மகிமை உள்ளதா இருக்கும். பாருங்க, அப்ப அது என்னன்னு பார்க்கிறோம்டா, மோசே மேல் காணப்பட்ட அந்த மகிமை வந்து நிரந்தரம் அல்ல அது. ஆனா அந்த மகிமை காலப்போக்கில் அது ஒளிந்து போய்விட்டுரும். ஆனா இப்ப வந்து கிறிஸ்துவின் சாயல் பார்த்தீங்க எனக்குள் இருக்கிறபடியால் இந்த மகிமை வந்து ஒளிந்து போகாது. கிறிஸ்துவின் பாருங்க அந்த மகிமை, அந்த மகிமை மேல் மகிமை அடைந்து அது ஒளிஞ்சு போகாது. ஆனா மோசே பாருங்க காலப்போக்கில் அந்த போய்விட்டது அந்த பிரகாசம். ஆனா இப்ப கிறிஸ்துவின் சாயல் எனக்குள் இருக்கும்போது பாருங்க, அந்த கண்ணாடியிலே பார்க்கும்போது என்னுடைய சாயல் அங்கே இல்லை, கிறிஸ்துவின் சாயல் இருக்கு. அப்ப அந்த மகிமை ஒளிஞ்சு போகாது. அந்த கிறிஸ்துவின் சாயல் எனக்குள் இருக்கும்போது அந்த மகிமையை பாருங்க, இன்னும் மகிமை அடைந்து கொண்டே நான் இருப்பேன். அதான் மகிமையுமே மகிமை அடைந்து அடுத்தது அவருடைய பலன் என்ன? மறுரூபமாகுவது. ஸோ இது கொஞ்சம் கஷ்டம்தான் விளங்கிக் கொள்வது இந்த காரியத்தை. ஆனால் இதுதான் நம்முடைய வாழ்க்கையில வர வேண்டும். அதற்காகத்தான் மலைக்கு நான் போகிறேன். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில மறுரூபம் வர வேண்டும். மோசே மலைக்கு போனார் பாருங்க, அவருடைய முகத்தில் பிரகாசம் இருந்தது, அவர் முக்காடு போட்டு கொண்டார். ஆனால் காலப்போக்கில் அந்த பாருங்க அந்த பிரகாசம் போய்விட்டது. ஏன்னா அது ஒளிஞ்சு போகிற ஊழியம் வந்து அங்கே நாங்கள் பார்க்கிறோம். அந்த ஊழியம் வந்து பாருங்க ஒளிஞ்சு போகிற மகிமையோட ஊழியம் என்று அங்கே நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் பாருங்க, ஆவிக்குரிய ஊழியம் பார்த்தீங்கன்னா அது மகிமை உள்ளது. அது என்ன மகிமை என்றால் கிறிஸ்துவின் சாயல் எனக்குள் இருக்கிறது. அப்போ அந்த சாயல் பார்த்தீங்கன்னா அந்த மகிமை அப்படி எனக்குள் இருக்கும். அது ஒளிஞ்சு போகாத அந்த மகிமை. அது அத்த மகிமை மேல் மகிமை அடைந்து கொண்டே இருப்பேன். அது அதனுடைய பலன் வந்து மறுரூபம் அடைந்து கொண்டிருப்பேன். அப்போ கண்ணாடியிலே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவின் சாயல் காணப்படும். அப்போ நான் வெளியில போகும்போது மற்றவர்களுக்கு முன்பாக நிற்கும் போது அவர்கள் கிறிஸ்துவின் சாயல் என்னிடத்தில் பார்ப்பார்கள். அப்போ நான் பேசும்போது பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பேசுகிற விதமாக இருக்கும். அப்போ என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் கிறிஸ்துவின் செயலாய் காணப்படும். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இதுதான் கிறிஸ்துவின் சாயல். அப்போ இந்த சாயலுக்கு நான் வர வேண்டும் என்று சொல்லிதான் கர்த்தர் மலைக்கு நம்மை கூப்பிடுகிறார் தலைவர்களை. அப்போ இன்றைக்கு நான் மலைக்கு நான் போய் காத்திருக்க காத்திருக்க என்னுடைய ஆதாமின் சாயல் வந்து என்னை விட்டு அப்படியே போய்விட்டுரும். அதுக்கு பதிலாக கிறிஸ்துவின் சாயல், ரெண்டாம் ஆதாமாய் கிறிஸ்துவின் சாயல் வந்து எனக்குள் கடந்து வரும். அப்போ கண்ணாடியிலே பார்க்கும்போது என்னுடைய சாயல் அதில் தெரியாது. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா எப்படி என்றால் கர்த்தருடைய சாயல் எனக்கு தெரியும், தேவனுடைய குமாரனுடைய சாயல் எனக்குள் அங்கே காணப்படும். அப்போ அதனால தான் இது முக்கியம் இந்த காரியத்தை. அப்போ கண்ணாடியிலே பாருங்க, இப்போ கண்ணாடியிலே பார்க்கும்போது என்னுடைய சாயல் தெரிகிறதா? அப்போ நான் இன்னும் மறுரூபமாகவில்லை. அப்போ கிறிஸ்துவின் சாயல் வந்து எனக்குள் இருக்க வேண்டும். அப்போ கண்ணாடியில நான் பார்க்கும்போது என்னுடைய சாயல் தெரிகிறதா? கிறிஸ்துவின் சாயல் தெரிகிறதுக்கு பதிலாக என்னுடைய சாயல் தெரிகிறதா? அப்போ ஒரு காரியம் நாம் கவனிக்க வேண்டும். பாருங்க, அப்போ நான் முக்காடு போட்டு கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த முக்காடை பார்த்தீங்கன்னா நாம் என்ன களைந்து போட வேண்டும். அந்த முக்காடு எதை குறிக்கிறதுன்னா பார்த்தீங்கன்னா 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போகும். அப்போ என்னண்டா நான் இன்னும் மனம் திரும்ப வேண்டிய பகுதி இருக்கிறது. அதான் பார்த்தீங்கன்னா நான் கண்ணாடியிலே பார்க்கும்போது கிறிஸ்துவின் சாயலே பார்க்க முடியலை, அதுக்கு பதிலாக என்னுடைய சாயல் தெரிகிறது. அப்போ முக்காடு போடப்பட்டிருக்கிறது. அப்போ நான் இன்னும் மனம் திரும்பவில்லை. அப்போ நான் மனம் திரும்பும் போது என்னுடைய சாயல் கடந்து பார்த்தா ஆதாமின் சாயல் என்னை விட்டு போய்விட்டுரும். அப்போ பார் கிறிஸ்துவின் சாயல் எனக்குள் கடந்து வரும்.
அப்போ அந்த சாயலுக்கு தான் நாம் வர வேண்டும். பாருங்க, அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணத்தை கை கொள்கிறார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே பாருங்க மன திரும்புதலும் விடுதலையும் இல்லாமல் இருந்தது. அவங்க நியாயப்பிரமாணத்தை கை கொண்டாங்கத்தான், ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா விடுதலை இருக்கவில்லை அந்த நாட்களிலே. அப்போ இதே போலத்தான் பார்த்தீங்க, நாங்களும் கிறிஸ்துவனுக்குரிய எல்லா வழிமுறைகளும் நாம் கை கொள்ளுகிறோம். இன்றைக்கு நாம் இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி நியாயப்பிரமாணங்களை கை கொண்டு எல்லாம் செய்தார்களோ அதே போல தான் இன்றைக்கு நாமும் கிறிஸ்தவர்களாய் நாம் என்ன செய்கிறோம்னா கிறிஸ்துவ அந்த முறைகளை நாம் கை கொண்டு வாரோம். பாருங்க, தவறாமல் எல்லாவற்றையும் நாம் தவறாமல் நாம் செய்கிறோம். கிறிஸ்துவனுக்குரிய எல்லா காரியத்தையும் நாம் தவறாமல் நாம் செய்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில மறுரூபம் இல்லை. கிறிஸ்து எதிர்பார்க்கிற அந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில இல்லை. நம்முடைய இருதயம் இன்னும் கடினப்பட்டு போய் இருக்கிறது. அப்ப என்னுடைய சாயல் வந்து அந்த ஆதாமின் சாயல் என்னை விட்டு கலைந்து போக வேண்டும். அது போனால்தான் கிறிஸ்துவின் சாயல் வரும். அவர் ரெண்டு பேர்ட்டு சாயலும் எனக்குள் இருக்க முடியாது. ஒரு ஆள்கிட்ட சாயல் இல்லாமல் போக வேண்டும். அப்பத்தான் மற்ற சாயல் வர முடியும். அப்ப இன்றைக்கு நாம் எந்த சாயல் நமக்குள் இருக்கிறது? கண்ணாடியில் நீங்க பாருங்க, யாட்டு சாயல் தெரிகிறது? உங்களோட சாயல் தெரிகிற ஆதாமின் சாயலா தெரிகிறது. அப்ப இன்னும் நான் மனம் திரும்ப வேண்டிய பகுதிகள் இருக்கிறது. அப்போ ஒன்றொண்டா நான் மனம் திரும்ப வேணும். அதான் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம், மலையெல்லாம் காத்திருக்கும் போது, அமைதியாக காத்திருக்கும் போது கர்த்தருடைய ஆவியான உணர்த்துவார். அப்போ உணர்த்தும் போது நாம் மனம் திரும்ப வேண்டும். இன்றைக்கு பாருங்க, கடைசி காலத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு நாம் தப்ப வேண்டும். நம்முடைய குடும்பம் தப்ப வேண்டும். நம்முடைய சபை தப்ப வேண்டும். நம்முடைய விசுவாச குடும்பங்கள் எல்லாம் தப்ப வேண்டும். நம்முடைய வாலிபர்கள் தப்ப வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் தப்ப வேண்டும். நம்முடைய குழந்தைகள் தப்ப வேண்டும். அப்ப தலைவர்களாகி நாமல் காத்திருக்க வேண்டும். ஆவியான சொல்லும் போது நாம் மனம் திரும்ப வேண்டும். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தினது போல நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தாதபடிக்கு நாம் மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவரே, என் மனம் திரும்புவதற்கு கேட்டு இருதயத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி நாம் கர்த்தருக்கு முன்னால் நம்மை தாழ்மைப்படுத்த வேண்டும். கர்த்தரை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும். ஆண்டவரே, என்னை நீர் மன்னியும் என்று சொல்லி நாம் மனம் திரும்ப வேண்டும். அப்போ மனம் திரும்ப மனம் திரும்ப என்ன நடக்கும் என்றால், இந்த ஆதாமின் சாயல் என்னை விட்டு அப்படியே போய்விட்டுரும். அப்போ நீ கண்ணாடியிலே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தேவனு குமாரனுடைய சாயல், அதாவது கிறிஸ்துவின் சாயல் உங்களுக்கு காணப்படும். அதான் இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு அப்படியே நாங்கள் விட்டு விடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். நம்முடைய சுவாபங்கள் மாற வேண்டும். நம்முடைய பேச்சு மாற வேண்டும். இன்றைக்கு பல பேர் பாருங்க, அவங்களுடைய வார்த்தையில் இன்றைக்கு பல பேர் பாவம் செய்கிறார்கள். பல பேர் அவங்களுடைய வார்த்தைகளினாலே தவறுகிறார்கள். தேவையற்ற காரியங்களை பேசுகிறார்கள். சாபமான வார்த்தைகளை பேசுகிறார்கள். அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறார்கள்.
அப்போ இதெல்லாம் நாம் மனம் திரும்ப வேண்டும். அதுக்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் பார்த்தீங்கன்றால், கர்த்தருடைய மலையில அவர் சொல்லுகிற மாதிரி நாம் போய் காத்திருக்கும் போது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மறுரூபம் உண்டாகும். அதான் கர்த்தர் விரும்புகிறார். அப்போ இந்த மறுரூபம் இப்பே ஆண்டு தொடங்க வேண்டும். அப்போதான் இயேசுவின் வருகை வரும்போது, அந்த ரகசிய வருகை வரும் பொழுது நான் மறுரூபமாகலாம். இமைப்பொழுதே நான் மறுரூபமாகி நான் எடுத்துக்கொள்ளப்பட முடியும். அதான் இங்கே முக்கியம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில பாருங்க, மன திரும்புதல் இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, நாம் பரிசோதிச்சு பார்க்க வேண்டும். அப்போ என்னுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு பாருங்க, பல பேருடைய வாழ்க்கையில இன்றைக்கு விடுதலை இல்லை. கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள், ஆனால் அநேகர் பலவிதமான கட்டுகளினாலே கட்டப்பட்டிருக்கிறார்கள். அதிலிருந்து வெளியில வர முடியாதபடி இருக்கிறார்கள். அப்போ நாம் எல்லாம் விடுதலையாகப்பட வேண்டும். கிறிஸ்துவின் சாயல் நமக்குள் வர வேண்டும். அதுக்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? மலைக்கு நாங்கள் போய் நாம் காத்திருக்க வேண்டும். என்னுடைய ஆதாமுக்குரிய சாயல் என்னை விட்டு கடந்து போக வேண்டும். தேவனுடைய சாயல், கிறிஸ்துவின் சாயல் எனக்கு வர வேண்டும். இப்போ 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 15 உள்ள 18 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்று நிதானிக்கிறோம். ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சம்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சம்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சம்படி அறியோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இவைகள் எல்லாம் தேவனால் உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ பாருங்க, அப்போ தேவன் ஒப்புரவாது பார்த்தீங்கன்னா அதான் நாம் செய்ய வேண்டிய ஊழியம். அது என்னடா, கர்த்தருடைய சமூகத்தை ஒப்புரவாக வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். அதான் நாங்கள் பார்க்கிறோம். இப்போ முதலாவது பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட வேண்டும். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ என்ன செய்ய வேண்டுமா? கிறிஸ்துவோடு நாம் சிலுவையில் அறையப்பட வேண்டும். அப்போ அவன் என்னுடைய மாம்சம் வந்து அறையப்பட வேண்டும். ரெண்டாவது கிறிஸ்துவோடு நான் மரிக்க வேண்டும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவோடு நாம் அடக்கம் பண்ணப்பட வேண்டும். நாலாவது அவரோடு கூட பிழைத்திருக்கும்படிக்கு நான் எழுந்திருக்க வேண்டும். அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம் இந்த காரியத்தை. அப்போ இந்த காரியத்தை மிக முக்கியம். அப்போ இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அதான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிற வாழ்க்கை. கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட வேண்டும், கிறிஸ்துவோடு மரிக்க வேண்டும், கிறிஸ்துவோடு அடக்கம் பண்ணப்பட வேண்டும், அவரோடு கூட பிழைத்திருக்கும்படி எழுந்திருக்க வேண்டும். அப்பதான் பாருங்க, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போய் எல்லாம் புதிதாக, தான் மறுரூபம். அப்ப இதுதான் மறுரூபமாக வேண்டும். அப்ப ஆதாமின் சாயல் என்னை விட்டு கலைந்து போய் தேவகுமாரன், அதாவது கிறிஸ்துவின் சாயல், அவருடைய சாயல் எனக்குள் கடந்து வரும். அப்ப இதை தான் இந்த காரியம். இப்போ இதான் நாம் செய்ய வேண்டிய ஊழியம். அப்ப இதுதான் என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.
அப்போ நான் புது சிருஷ்டியாக நான் மாற வேண்டும். அப்போ இதற்காகத்தான் ஆண்டவர் என்னை மலைக்கு கூப்பிடுகிறார். என் ஆதாமின் சாயல் என்னை விட்டு போக வேண்டும், கிறிஸ்துவின் சாயல் எனக்குள் வர வேண்டும். அத்தான் இது ஒப்புரவாக்குதலின் ஊழியம், இதுதான் நாம் செய்ய வேண்டும். இதுக்காகத்தான் ஆண்டவர் மலைக்கு கூப்பிடுகிறார். ஸோ இதோட நான் செய்தியை நான் முடிக்கிறேன். பாருங்க, அப்போ ஒரு குடும்ப தலைவன் வந்து ஒரு சபை நடத்துகிற தலைவர்கள் இந்த கடைசி காலத்தில் அவங்க செய்ய வேண்டியது என்ன? இதான் நாங்கள் தொடர்ந்து பல காரியத்தை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். பாருங்க, உண்மையாக அந்த கடைசி காலத்துக்குரிய செய்தி தான் இது. இன்றைய தலைவர்கள் நாம் செய்ய வேண்டிய வேலையை நாம் செய்ய வேண்டும். குடும்ப தலைவர்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டும் என்றால் வெளிப்படுத்த 12:12 என்ன சொல்லுகிறது? கொஞ்ச காலம்தான் தனக்கு கொடுத்திருக்குன்னு சொல்லி பிசாசு பாருங்க கோபத்துடன் தீவிரமாக செயல்படுகிறான். அப்ப இன்றைக்கு பூமிக்கு ஐயோன்னு சொல்லப்படுகிறது, அங்கு குடியிருக்கிறவர்களுக்கு ஐயோன்னு சொல்லி. அப்போ இதனால தான் இன்றைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், பிசாசு குடும்பத்தை கெடுக்காதபடிக்கு, சபைகளை கெடுக்காதபடிக்கு இன்றைக்கு தலைவராகி நாம் மலையிலே காத்திருக்க முதலாவது என்னை நான் சரி செய்ய வேண்டும். கர்த்தருடைய சாயல் எனக்குள் வர வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மறுரூபம் வர வேண்டும். அதுபோல கர்த்தர் எல்லா காரியத்தையும் எனக்கு வெளிப்படுத்துவார். நான் என்ன செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும், ஜனங்களுக்கு நான் என்ன சொல்ல வேண்டும், என் குடும்பத்துக்கு நான் என்ன சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் எனக்கு உணர்த்துவார். ஒவ்வொரு காரியத்தையும் எனக்கு சொல்லுவார். பாருங்க, அது இப்படியான ஊழியத்தை தான், அதான் சித்தத்தை நான் செய்கிற ஊழியம், பிதாவின் சித்தத்தை செய்கிற ஊழியம் தான் இந்த காரியங்கள் அதெல்லாம். அப்போ நான் கர்த்தருடைய சித்தத்தின்படி எல்லா காரியத்தையும் நான் செய்யும் போது பாருங்க, ஒரு நாள் அவருக்கு முன் நிற்கும் போது அவர் என்னை பார்த்து சொல்வார், உண்மையும் உத்தமான ஊழியக்காரனே, என்னுடைய சந்தோஷத்தில் பிரவேசம் சொல்லி. இதுதான் வேண்டும் எங்களுக்கு. ஏதோ ஒரு ஊழியம் செய்வதல்ல, ஏதோ ஒரு ஊழியம் வந்து நம்மை பரலோகம் கொண்டு போகாது. அதான் நாங்கள் பார்க்கிறோம் மத்தேயு 7ஆம் அதிகாரத்திலே, அந்நாட்களில் அநேகரை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லி உம்முடைய நாமத்தினாலே பிசாசு துரத்தணும் என்று அவன் எல்லாம் சொல்றான், ஊழியத்தை சொல்றான், ஆண்டு இப்படி செய்தோம் அப்படி செய்தோம்னு சொல்லி. அந்த ஆண்டவர் நான் உங்களை அறியேன்னு சொன்னார். ஏன்னா தேவனுடைய சித்தத்தின்படி அவர்கள் செய்யவில்லை. ஊழியம் செய்தார்கள், ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யவில்லை. இன்றைக்கு ஊழியம் செய்வதை விட தேவனுடைய சித்தத்தின்படி நாம் செயல்பட வேண்டும். என்னுடைய ஜெபம், ஊழியம், என்னுடைய கிரியை எல்லாம் தேவன் சொல்லி நான் செய்ய வேண்டும். அப்போ அதெல்லாம் எங்கே நான் அறியலாம் என்றால், மனுஷ ஆவியினாலே அறிய முடியாது, தேவனுடைய ஆவியினாலே தான், தேவனை அறிகிற அறிவினாலே தான் கர்த்தருடைய சித்தத்தை நான் அறிய முடியும். அதான் பல காரியத்தை நாம் தியானித்தோம். ஆண்டவர் ஏன் மலைக்கு கூப்பிடுகிறான்னு சொல்லி, என்றால் நான் செய்ய வேண்டிய காரியங்கள் அநேகம் உண்டு, அதெல்லாம் அவர் எனக்கு சொல்லுவதற்காக என்னை கூப்பிடுகிறார். ரெண்டாவது, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மறுரூபம் வர வேண்டும். தேவனுடைய சாயல் எனக்குள் வர வேண்டும், கிறிஸ்துவின் சாயல் வர வேண்டும். நான் மகிமை மேல் மகிமை அடைந்து நான் மறுரூபமாக வேண்டும். அப்ப அந்த நிலைமைக்கு என்னை வருவதற்கு தான் கர்த்தர் என்னை கூப்பிடுகிறார் மலையிலே. ஸோ இதெல்லாம் கவனமாய் கேளுங்க, வார்த்தை முழுவதும் கேளுங்க. திரும்பமாக இந்த காரியத்தை கேட்டு கர்த்தரிடத்தில் ஒப்புரவாங்க, மனம் திரும்புங்க. உங்களுடைய காரியத்தை கர்த்தருக்கு வந்து மனம் திரும்பி பாவ அறிக்கை பண்ணி கர்த்தரிடத்தில் மனம் திரும்புங்க.
கர்த்தர் நம்மை என்ன செய்வார்? அவருடைய சாயலாக நம்மை மாற்றுவார். அப்ப கர்த்தர் சீக்கிரமாக வருகிறார். அப்ப அவருக்கு முன்பாக நாம் நிற்க நமக்கு தகுதி உண்டாகும். ஆகவே ஒவ்வொரு தலைவர்களும் இந்த காரியத்தை கவனமாக கேட்டு இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. சீக்கிரமாக இயேசு வருகிறார். ஆக நாம் ஆயத்தப்பட வேண்டும். நாம் வெட்கப்படாமல் அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும், தைரியமாக நிற்க வேண்டும். கர்த்தர் நம்மை பார்த்து உண்மை உத்தமான ஊழியக்காரன்னு சொல்ல வேண்டும். அதான் நம்முடைய ஒரு ஃபோக்கஸாக இருக்க வேண்டும். ஸோ தொடர்ந்து மிச்ச காரியத்தை அடுத்த முறைக்கு புது செய்தியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.